வணக்கம். Red news செய்திகள். கன்னியாகுமரியில் 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை நிறுவி 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டு வெள்ளி விழாவை சிறப்பிக்கும் வகையில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை சார்பில் திருக்குறள் வார விழா மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. விழாவை கல்லூரி முதல்வர் இந்திரா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து 133 அதிகாரங்களை கொண்ட திருக்குறளை மையமாக வைத்து சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் திருக்குறள் கழக அறக்கட்டளை திருக்கோவிலூர் சுப்பிரமணியன், திருவெண்ணெய்நல்லூர் அரசு கல்லூரி பேராசிரியர்கள் அருண், தயாளமூர்த்தி, புவனேஸ்வரி, நாகலட்சுமி, லலிதா, இந்திரா, விஜயகுமாரி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக தமிழ்துறை துறைத் தலைவர் பேராசிரியர் முப்பாளிகன் நன்றி கூறினார். Rednews Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
புவனேஸ்வரி அவர்களையும், நமது சிறப்பு விருந்தினர் திருக்குறள் கழக அறக்கட்டளை திருக்கோயிலூர் புலவர் முனைவர் ரா இந்திரா அவர்களையும், நமது சிறப்பு விருந்தினர் திருக்குறள் கழக அறக்கட்டளை திருக்கோயிலூர் புலவர்.